Saamaaniyan_Kural நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். தரமான சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கு. அதுல முக்கியமா கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் பரிதாபப்படணும். நம்முடைய முதலமைச்சரை பார்த்து நம்ம கொஞ்சம் பரிதாபப்பட வேண்டியிருக்கு. MKStalin அவர்களுக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுட்டுங்கிறத வச்சு நம்ம கொஞ்சம் பரிதாபப்படுவோம். ரைட்டு. என்ன விஷயம் அப்படின்னா, இவர் வந்து இன்னைக்கு வந்து 20ஆம் தேதி, நேற்றைக்கு அதாவது 19ஆம் தேதி வந்து டெல்லியில நடந்த ஐஎன்டி கூட்டணி, அதாவது திமுக, காங்கிரஸ், இந்த கம்யூனிஸ்ட், இந்த தேச துறவு கும்பல்கள்லாம் சேர்ந்து ஒரு புள்ளி ராஜா கூட்டணி வச்சிருக்காங்கல்ல, அந்த கூட்டணியினுடைய கூட்டம் ஒரு ஆலோசனை கூட்டம் டெல்லியில நடந்துச்சு. நேற்றைக்கு 20ஆம் தேதி நடந்துச்சு. இந்த கூட்டத்துக்காக இதுல கலந்துக்கிறதுக்காக முதலமைச்சர் MKStalin வந்து டெல்லிக்கு போனாரு. இது ஏற்கனவே ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி இவங்க முடிவு செய்யப்பட்டு இறுதி செய்யப்பட்டு அதுக்காக வேண்டி ப்ரோக்ராம்லாம் அமைச்சு எல்லா மாநிலங்கள்ல இருந்து அந்தந்த அதுல பங்கெடுக்கக்கூடிய தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க. இதுல இவங்களும் எல்லாம் போயிருந்தாங்க. Tamilnandu ல இருந்து இவங்க எல்லாருமே போனாங்க. அதுல முக்கியமா வந்து திமுக எல்லாம் பிரதான கட்சி அதுல. அதனால திமுகவும் இங்க இருந்து திமுக சார்பில் அதனுடைய தலைவர் MKStalin அவர்கள் இங்கிருந்து போனாரு. இதுல என்ன வேடிக்கைன்னா, இவர் கிளம்புறதுக்கு முந்தின நாள் தான், அதாவது இவர் 18ஆம் தேதி கிளம்புனாரு. இங்க இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி டெல்லிக்கு போனாரு. 17ஆம் தேதியில இருந்து சென்னை இந்த நெல்லை வந்து தண்ணியில மிதக்க ஆரம்பிச்சது. மிகப்பெரிய சீரழிவு. 150 வருஷத்துக்கு பிறகு கடுமையான மழை பெய்திருக்கு. அந்த மழையினால அங்க மிகப்பெரிய சீரழிவுங்கிறது உண்மை. ஆனா அதே சமயத்துல இன்னொரு முக்கியமான காரணம், எவ்வளவு மழை பெய்தாலும் இந்த தண்ணி வந்து கடலுக்கு போற மாதிரி தானே நம்ம நில அமைப்பை வந்து மன்னர் காலத்துல இருந்தே கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. ஏரி குளங்கள் எல்லாம் நிர்மாணம் பண்ணும் போதே வந்து அந்த இதனுடைய தண்ணி எப்படி இப்படிலாம் விவசாயத்துக்கு எப்படி பண்ணணும், அதுக்கு சிறிய சிறிய மடைகள்லாம் வைக்கணும் குளத்துல, ஏரிகள்ல எல்லாம். அதே சமயத்துல வந்து பெரிய அதிகமான மழை பெய்து மொத்தத்துல அந்த அணையை உடையெல்லாம் ஏரி இல்லைன்னா குளம் வந்து உடைக்கக்கூடிய அளவுக்கு தண்ணி வருது அப்படின்னு சொன்னா அதுல இருந்து அதை பாதுகாக்கிறதுக்கு மறுகால்னு ஒண்ணு வச்சாங்கல்ல, உபரி நீர் வெளியேறதுக்கு ஒரு வாய்க்கால், அது பெரிய வாய்க்காலா இருக்கும், இல்ல ஓடை பெரிய ஓடையா இருக்கும், அப்படி இல்லைன்னா அது ஒரு ஆறு மாதிரி இருக்கும். இதுதானே கடல்ல போய் சேர்ந்தது பெரிய ஆறு, இந்த தாமிரபரணி மாதிரியான ஆறுல போய் அது கலக்கும், அது வந்து கடல்ல போய் சேரும். இப்ப இந்த ஏரி அல்லது குளம் அல்லது அணை இதுல இருந்து ஒரு மறுகால் பாய்ந்து ஒரு மழை நீர் வந்து வெளியேறி வேகமாக வருதுன்னா தாமிரபரணியில வந்து கலக்கணும். தாமிரபரணியில வந்து கலக்கணும்னா முதல் அங்கிருந்து வரக்கூடிய பாதையில அதனுடைய நீர் வழி பாதை அகலமாக இருந்திருக்கணும். அவ்வளோத்தையும் ஆக்கிரமிச்சு விட்டாங்க. சரி, அந்த தாமிரபரணி வந்து சேர்ந்துட்டு தாமிரபரணி ஆறு கடலுக்கு போகணும். கடலுக்கு போகக்கூடிய வழியில அது வந்து அதிகமான மழை வரும்போதும் அதிகமான தண்ணி வரத்தான் செய்யும். அந்த தண்ணியை அது இழுத்துட்டு கடலுக்கு போகணும். கடந்த காலங்கள்ல போன ஏரியா தானே. அப்ப இப்ப மட்டும் ஏன் போகல? ரெண்டு பக்கமும் ஆக்கிரமிச்சு விட்டாங்க. பெரிய ஒரு தாமிரபரணி நதியை அப்படியே சுருக்கி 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 கொண்டு வந்துட்டாங்க. அப்படின்னா இப்ப எப்படி இருக்கும்? ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வர்றதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்துன்னு பாருங்க. அது அகலமான ஒரு இதாக தான் இருந்திருக்கு. அது அவ்வளோத்தையும் ரெண்டு பக்கமும் ஆக்கிரமிச்சு சின்னதாக்குனால என்ன செய்யும்? தண்ணி வரி போகக்கூடிய பாதையை நீங்க குறுக்கிட்டீங்க, தடுத்துட்டீங்க. அப்ப அது என்ன செய்யும்? ஊருக்குள்ளதான் போகும். எந்த இடம் பள்ளமா இருக்கோ அந்த இடத்துல தண்ணி பாய்ந்து ஓடும். இதுதானே. இதை மாதிரி அங்க வந்து நல்லா இது வந்து இதுக்கு காரணமும் வந்து அந்த தகுதி இல்லாதவங்களெல்லாம் ஆட்சியில வைத்ததுனால கடந்த பல ஆண்டுகளாக திமுக அதிமுக ரெண்டு ஆட்சியாளர்களும் வந்து ஆக்கிரமிப்பை வந்து கண்டுக்காம விட்டதுனால, இல்லைன்னா ஆக்கிரமிப்புக்கு இவங்களே துணை போனதுனால, இவங்க கட்சிக்காரங்க ஆக்கிரமிப்புக்காரங்க அப்படிங்கிறனால கண்டுக்காம விட்டதுனால அதனுடைய நிலை இன்னைக்கு எப்படி போய் நிக்குன்னா, அதாவது அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு அமைச்சர், அந்த அமைச்சர் 3 நாளா தண்ணியில தத்தளிச்சுட்டு இருக்காரு, அவரை கரைக்கு கொண்டு வர்றதுக்கு முடியாம இருக்காங்க. இது வந்து மு.க.ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய தர்ம சங்கடம் தானே. ஒரு பெரிய அவருடைய அமைச்சர்ல ஒரு அமைச்சர் வந்து இந்த மாதிரி இந்த தத்தளிச்சுட்டு தண்ணியில கிடக்காரு மிதக்கிறாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கேவலம். இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? ஒரு அமைச்சரவே காப்பாற்ற முடியல. சென்னையில நடந்த தண்ணியில வந்து வெள்ளத்துல வந்து சபாநாயகருடைய குடும்பம், அவருடைய மக பேர குழந்தை 36 மணி நேரம் தவிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்க ஒரு போட்டுக்கு ஏற்பாடு கொண்டு வந்தோம்னு சொல்லி சபாநாயகர் சொல்றாரு. அப்ப எவ்வளவு மோசமான திறனற்ற மிஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு எடுத்துக்காட்டான ஒரு ஆட்சி தானே இப்ப நடந்துட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் இந்த பக்கம். இப்படி எல்லாம் நெல்லையில கிடந்து தத்தளிச்சு சின்ன பின்னமாயி அவ செத்து எவ்வளவு பேர் செத்தாங்கன்னு தெரியல, என்னமோ இன்னைக்கு உள்ள சூழ்நிலை வரைக்கும் தெரியல. இப்படி எல்லாம் இருக்கும்போதுதான் இதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, இந்த மக்களுடைய உயிர்களெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, தென் மாவட்ட மக்களுடைய இந்த பரிதாபமான நிலையெல்லாம் எனக்கு ஒரு தூசு, அதெல்லாம் எனக்கு ஒரு மயிருக்கு சமம்னு சொல்லிட்டு இவர் எனக்கு வந்து டெல்லியில நடக்கக்கூடிய அந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் எனக்கு முக்கியம். கூட்டணி ஆலோசனை கூட்டம், அந்த ஆலோசனையில பெரிய தேச நலன் கருதி சில முடிவெல்லாம் எடுத்து விடுவாங்க, அப்படித்தானே எடுத்தாங்க, அப்படித்தானே? சரி, என்ன ஒளியிட்டு தொலையிட்டு விடுங்க, இந்த கூட்டத்துக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு கிளம்புனார். இவருங்க கிளம்பும் போது வந்து அங்க ட்விட்டர்ல வந்து இவர் 18ஆம் தேதி இங்க இருந்து கிளம்புனாரு. 18ஆம் தேதி கிளம்பும் போதே வந்து அவருக்கு ட்விட்டர்ல அங்க சங்கு ஊத ஆரம்பிச்சுட்டாங்க. டெல்லி ஒரு கேடா நீரோ ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்டிங் ஆச்சு. அப்பவே ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா இவருடைய செயல்பாடு அப்படி, ஒரு திறனற்ற ஒரு ஆளை கொண்டு போய் முதலமைச்சரா வச்சா இப்படித்தானே அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதனால அது வந்து ட்ரெண்டிங் ஆச்சுது. அதே மாதிரி தென்னகத்தை கைவிட்ட திமுக, அது ஒரு ஹேஷ்டாக் இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்டிங் ஆயிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி மிஸ்ஸிங் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல தென் மாவட்டங்கள்ல இருக்க வேண்டிய ஒரு முதலமைச்சர் முன்னேற்பாடுகளும் எதுவுமே பண்ணாம, அதே மாதிரி மீட்பு பணிகளையும் எதையுமே கவனிக்காம அங்க திருச்செந்தூர்ல இருந்து கிளம்பி வந்த திருச்செந்தூர் சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில் வந்து ஸ்ரீவைகுண்டத்துல நின்று போச்சு. அதுக்கு அங்க வர முடியல. அங்க வந்து அது சிறைப்பட்ட மாதிரி ஆகி போச்சு. சுற்றிலும் தண்ணி, போட்ல கூட அவங்கள ரீச் பண்ண முடியாம ஆகி போச்சு. இது மக்கள் ஒரு 500க்கு மேற்பட்ட மக்கள் வந்து தவிக்கிறாங்க. இவங்க யாரு? இவங்க எல்லாம் ஏதோ கர்நாடகத்துக்காரங்க இல்லைன்னா வட மாநிலத்துக்காரங்களா, இந்திக்காரங்களா? அவங்க எல்லாம் திருச்செந்தூர் வாசிகள் எல்லாம் சென்னைக்கு வந்தவங்க எல்லாம் அண்ணாச்சியும் தம்பியுமா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் அங்க இருந்து அவங்க கிளம்பி சென்னைக்கு வராங்க. அப்படி வரும்போது அவங்க சிக்கிக்கிட்டாங்க. அந்த பகுதியில் உள்ள மக்கள் அதிகம், 1-2 பேர் மற்ற மாவட்டங்கள்ல உள்ளவங்க இருந்திருப்பாங்க. தூத்துக்குடி மாவட்டம், தென்னை மாவட்டத்தில் உள்ள மக்கள் அதிகமா எல்லாம் வந்து தத்தளிச்சுட்டு இருக்காங்க. அவங்களை காப்பாத்துக்கு எந்த முன்னேற்பாடும் பண்ணல. மத்திய அரசினுடைய உதவியை கேட்கறது எப்போ மத்திய அரசு இங்க உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க அங்க இருந்து ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கும் அப்புறம் வந்து நேவிக்கும் தகவல் சொல்லி நேவிக்காரங்களையும் ராணுவ ஹெலிகாப்டரையும் கொண்டு வந்து அவங்களெல்லாம் அவங்களுக்கு முதல் கட்டமா உணவெல்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த கட்டமா அங்கிருந்து அந்த மக்கள் எல்லாம் வெளியேற்றினாங்க. முன்னுரிமை அடிப்படையில ஒரு கர்ப்பிணி பெண்ணை அங்கிருந்து காப்பாத்தி ஹெலிகாப்டர்லையும் காப்பாத்தி மதுரையை கொண்டு வந்து ராஜாஜி ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு பிரசவம் முடிஞ்சு ஒரு குழந்தையும் பிறந்து அழகான குழந்தை பிறந்து இருக்காங்க. இதெல்லாம் செய்தது மத்திய அரசு தான் அந்த அளவுக்கு செய்துச்சு. ஆனா மாநில அரசு எக்கெடுக்கட்டா எனக்கு என்னங்கிற மாதிரி ஒரு டெல்லியில போய் உட்கார்ந்துட்டாரு. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும், நினைவுக்கு வருது, அதையும் நம்ம சொல்லணும். அதாவது இதே மாதிரி 2009 இலங்கையில ஒரு 1.75 லட்சம் தமிழர்களை வந்து திமுக காங்கிரஸ் அங்கம் வகித்த மத்திய அரசினுடைய ஆதரவோட இலங்கையில ராஜபக்ச கொன்று குவிச்சார். இது எல்லாத்தையும் நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், வரலாறு. அப்படி அங்க செத்து சுண்ணாம்பாய் போய் அவ்வளவு பேரும் கல்லறையில கிடக்கும் போது சுடுகாடாக Tamil ஈழம் இருந்த போதுதான் அந்த பிணத்தின் மேல அந்த ரத்தத்தின் மேல் இது நடந்து டெல்லிக்கு போய் எனக்கு வந்து முக்கியமான இலாகாக்கள்லாம் வேணும், வந்து முக்கியமான மந்திரி பதவியெல்லாம் எங்களுக்கு கேபினெட் அமைச்சர்கள் எல்லாம் இவ்வளவு வேணும், 9 வேணும், 12 வேணும்னு சொல்லிட்டு தர்ணா பண்ணி வாங்கிட்டு வந்தாலும் இவர் இன்றைய முதலமைச்சர் MKStalin அவர்களுடைய தந்தை மு கருணாநிதி அவர்கள் இன்னைக்கு தனையன் அதே வேலையை தான் செய்யறார். இங்க எவ்வளவு செத்து தமிழன்லாம் செத்துட்டு கிடக்கான், இவர் வந்து டெல்லியில போய் உட்காந்துட்டு பண்ணார். இதுல ஒரு பெரிய ஒரு மோசடி ஒண்ண பண்ணார், பித்தலாட்டம் ஒண்ண பண்ணார். என்ன பண்ணார்னா, இந்த இதெல்லாம் ஹேஷ்டாக் இதெல்லாம் வந்து டெல்லி ஒரு கேடா நீரோ ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதெல்லாம் ஹேஷ்டாக் எல்லாம் வந்து அதே மாதிரி மிஸ்ஸிங் சிஎம், அப்புறம் தென்னகத்தை கைவிட்ட திமுக, இதெல்லாம் வந்து பெரிய அளவுல பிரச்சனை ஆன உடனே இவர் வந்து என்ன இதை திசை திருப்பி விடணும்ல, அதில் உடனே சொன்னாரு, அது வந்து நான் வந்து இப்ப பிரதமரை நாளைக்கு சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டிருக்கேன். எங்க டெல்லிக்கு இங்கிருந்து கிளம்பின பிறகு நேரம் கேட்டாரம்மா. நேரம் கேட்டு அவரு சும்மா தானே அங்கே வெட்டியா உட்கார்ந்துருக்காரு, அதனால கண்டிப்பா அவர் தந்து என்ன நோக்கம்னா, நான் வந்து இப்ப போனது இந்த கேடுகட்ட தேச துரோக இந்த கூட்டணிக்கையில வந்து கலந்துக்கிறதுங்க வேண்டி போகல, நான் வந்து பிரதமரை பார்க்க தான் போறேங்கிறத இங்க இருக்கக்கூடிய எல்லாம் அவ்வளவு ஏமாளிகளா, இல்ல இந்த அளவுக்கா நீங்க யோசிப்பீங்க அப்படின்னு சொல்லி மக்களை எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க தமிழர்கள், இளிச்சவாயர்கள் சொல்லி, இல்லைன்னா உங்களை எதுக்கு ஆட்சியில வைக்க போறாங்க நினைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பித்தலாட்ட அரங்கேற்றி, ஒருவேளை பிரதமர் வந்து நீங்க திடீர்னு நாளைக்கு 19ஆம் தேதி அவரை சந்திக்கிறதுக்கு 18ஆம் தேதி மத்தியானம் நீங்க கடிதம் எழுதுறீங்க அப்படின்னா அவரு அங்க வேற அலுவலால பார்க்க முடியாம ஆகும்ல, வாய்ப்பு இருக்குல்ல. இவரு போறது அங்க அவங்க அந்த கூட்டணி காங்கிரஸ் கூட்டணியில போய் அங்க என்னென்ன பண்ணணுங்கிறத இவரு போறாரு. ஆன் the வேல அப்படியே லேசா அப்படியே பிரதமரை போய் டச் பண்ணிட்டு வருவோங்கிற மாதிரி இவர் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். இதுல ஒரு உள்நோக்கம் உண்டு. என்ன அப்படின்னா, ஒருவேளை அவர் வந்து அப்பாயின்மெண்ட் தரல, சந்திக்க வாய்ப்பு இல்லாம போச்சுதுன்னா பழைய தூக்கி தமிழர்களை வந்து வஞ்சித்து விட்டார் Modi அப்படின்னு சொல்லிட்டு பழையபடியும் ஆன்டி Modi ன்னு சொல்லி முதலிருந்தே ஒன்ன வாசிக்கிறேன்னு நினைச்சாங்க. ஆனா ஒரு விஷயத்தை மறந்துட்டாரு நம்முடைய MKStalin அவர்கள். அதாவது நம்முடைய MKStalin அவர்களுடைய தந்தை மு கருணாநிதி அவர்கள் படிச்ச பள்ளிக்கூடத்துலதான் பிரதமரா இருக்கக்கூடிய நரேந்திர Modi அவர்கள் தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறத இவர் மறந்துட்டார். அப்படித்தானே? அப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். அவங்க அப்பாவுக்கே தெரிஞ்சவர், அப்பாவை பத்தியே இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவர், அவருக்கு அந்த மாதிரி பழுத்த ஒரு அரசியல்வாதி, ஒரு பண்பாளர் இருந்தாலும் வந்து இந்த இடத்துல வந்து அவர் அரசியலை பண்ணல. தமிழக முதலமைச்சருங்கிற அடிப்படையில டைம் கொடுத்து நேற்றுக்கு அவர் சந்திச்சாரு. சந்திச்சு அது என்னென்ன உதவிகள் எல்லாம் பண்ணுவோம், நான் எல்லாம் பண்றேன்னு சொன்னாரு. இவர் மனு கொடுத்துட்டு வந்தாரு. இதுல கூட இன்னொரு இதையும் பார்க்கணும். என்ன அப்படின்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் சந்திக்க வாராருன்னு சொல்லிட்டு அந்த மனிதர், அந்த பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வந்து வேட்டி கட்டிட்டு அங்க நின்று இவரை வரவேற்கிறார். ஆனா இவரு பேண்ட் சூட் இதெல்லாம் போட்டுட்டு ஏதோ வெள்ளைக்காரன் குஞ்சு மாதிரி போய் எங்க நிக்கிறாரு. போட்டோ பார்த்திருப்பீங்க, அதை தான் நானும் சொல்றேன், நானும் அதை தான் பார்த்தேன். இந்த மாதிரி ஒரு கூத்தெல்லாம் அரங்கேறினாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் வந்து டெல்லியில போய் அந்த ஐஎன்டி கூட்டணியில போய் கலந்துட்டு எல்லாம் பண்ணாரு. அந்த கூட்டத்துல அந்த இதுல உள்ள வீடியோக்கள்ல கூட நீங்க பார்த்திருக்க கூடும். அதுல கூட இவர் வந்து சோனியா காந்தி வந்து வராங்க. வந்த உடனே லாலு பிரசாத் யாதவ் அவரு இவரு எல்லாத்துக்கும் வந்து அவங்க ஒவ்வொருத்தரும் இப்படி இந்த பார்த்து இருக்காங்க அப்படின்னா பின்பக்கமா அவங்க வந்து ஒவ்வொருத்தரையும் பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு வணக்கம் சொல்லிட்டு போறாங்க. நம்ம முதலமைச்சர் அப்படியே, நம்ம MKStalin அப்படியே வரும்போது நமக்கும் சொல்லுவாங்கன்னு இப்படி பாக்குறாரு. அந்த அம்மா கண்டுக்கவே இல்லை. சரி இந்த பக்கமாவே திரும்பி வருவாங்கன்னு பார்த்தா அவரு ஒரு பொருட்டாவே அந்த அம்மா நினைக்கவே இல்லை. அதுக்கு தள்ளி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் போய் ஒவ்வொருத்தரையா விசாரிச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. இவரை மூக்கறுத்து விட்டாங்க. இது ஒரு முக்கியமான மூக்கறுப்பு ஒண்ணு நடந்துச்சு மு.க.ஸ்டாலினுக்கு. அடுத்த கட்டமா இன்னும் ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு. அதுல பேசின அதான் முக்கியமான விஷயமே. அதுல பேசின நிதிஷ்குமார் அவர் தான் அந்த கூட்டணியை உருவாக்குனதுல ஒரு முக்கியமான ஆளு. அதனால அவர் வந்து பேசும்போது வந்து ஹிந்தியில அவருக்கு லாங்குவேஜ்ல அவர் Hindi தாய்மொழிங்கிறனால ஹிந்தியில அவர் பேசினாரு. உடனே நம்மளுடைய எது, இது ஒரு ஆலோசனை கூட்டம் தான், இது ஒரு பொதுக்கூட்டம் கிடையாது, இல்லைன்னா பப்ளிக் யாரும் கிடையாது, இல்ல மற்றவங்களும் கிடையாது. இந்த கூட்டணியில சம்பந்தப்பட்ட தலைவர்கள் எல்லாம் பங்கெடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். இந்த கூட்டத்துல அவர் பேசுறாரு. பேசும்போது டிஆர் பாலு வழக்கம் போல அவங்க ஒன்னே சொன்னாங்க, நீங்க வந்து ஹிந்தியில பேசுறீங்க, அதனால வந்து நீங்க வந்து மொழிபெயர்க்கணும், இந்த மொழிபெயர்த்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி, எங்களுக்கெல்லாம் நாங்க வந்து Hindi தெரியாது போடாங்கிற கோஷ்டியை சேர்ந்தவங்க, அதனால நீங்க வந்து எங்களுக்கு இதை மொழிபெயர்க்கணும்னு சொல்லிட்டு சொன்னாரு. உடனே அதனால நிதிஷ்குமார் வச்சு Hindi தெரியாது போடான்னு சொன்ன கோஷ்டி கிட்ட வந்து என்ன சொல்றா, Hindi படிச்சுட்டு வாடாங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நாம் இந்துஸ்தானில் வாழ்கிறோம் போட்டாரு, அதாவது சவுட்ல அரைகிற மாதிரி கொடுத்தாரு. நாம் இந்துஸ்தானில் தான் வாழ்கிறோம், Hindi நமது தேசிய மொழி, இந்தியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும், அவசியம் தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சிறுப்ப களத்தை அடிக்கிற மாதிரி அந்த டிஆர் பாலுக்கும் மு.க.ஸ்டாலினுக்கும் அந்த மாதிரி பண்ணிட்டு தொடர்ந்து அவர் இந்தியில தான் பேசினாரு. டிரான்ஸ்லேஷன் நோ டிரான்ஸ்லேஷன் சொல்லிட்டு டிரான்ஸ்லேஷன் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அவமானப்படுத்துற மாதிரி அவர் வந்து கரெக்டா பண்ணார். மு.க.ஸ்டாலின் அவர்களை அவமானப்படுத்துற விதமாகத்தான் அவர் ரொம்ப தெளிவா அப்படி பண்ணாரு. அப்புறம் வந்து நம்ம வடிவேலு மாதிரி சுனப்பானா யாரும் பார்க்கல சரி சரி சரி, எவ்வளவு துப்புனாலும் நாங்க வந்து தொடச்சிட்டு போயிருவோங்கிற மாதிரி இவர் வந்து MKStalin வந்து தொடச்சிட்டு இங்க வந்துட்டாரு. அதுல வந்து இப்படி சொன்னாங்க, அதனால நாங்க வந்து கோவிச்சுக்கிட்டு அது எப்படி எங்களுடைய இந்தியில தான் இந்திய நீ படிக்கணும்னு எப்படி நீ சொல்றதுன்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு இவர் வரல. இல்லைன்னா டிஆர் பாலு அங்க இருந்தே தண்டவாளத்துல தலை வச்சு படுக்கல, இப்படி எதுவுமே செய்யல, இங்க வந்துட்டாங்க. இப்ப அது ஒரு கோஷ்டி, அது அங்க இருக்கட்டும். இங்க ஒரு முக்கியமானது இருக்கு. Tamil போராளிகள் எல்லாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? கோபாலத்திரபுரத்துல போய் எல்லாரும் தலைமறைவாயிட்டாங்க. தர்ம பத்தினி கனிமொழி எங்க போனாங்க? தமிழுக்கு இவ்வளவு பெரிய இழிவு வந்திருக்கிறதே, கொதித்து எழ வேண்டாமா? எங்க போய் படுத்துட்டு கிடக்காங்கன்னு தெரியல. ஆள் பேச்சுங்க இல்ல, மூச்சுங்க இல்ல. அப்புறம் அந்த கரூர்ல ஒரு தர்ம பத்தினி உண்டு, ஜோதி மணின்னு பேரு. இந்த அம்மா தமிழுக்கு ஒரு இழுக்கு என்றால் பொங்கி எழுந்துருவாங்க. எங்க போனாங்கன்னு தெரியல. அப்பப்ப இந்த தமிழுக்காக வந்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வர குரல் கொடுப்பார். அப்பப்ப குரல் கொடுத்துட்டே இருப்பார். எங்க போய் ஒளிஞ்சாருன்னு. அவர் அந்த கூட்டத்துல இருந்தார். சோனியா காந்தி இருந்தாங்க, எல்லாரும் தான் இருந்தாங்க. யாருமே வந்து நிதிஷ்குமார் வந்து அதுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு சொல்லவே இல்லை. மம்தா பானர்ஜி இருந்தாங்க, எல்லாரும் தான் இருந்தாங்க. இந்த சு வெங்கடேசன் ஒரு பெரிய தமிழை வித்து பிழைக்கிற ஒருத்தர் இருக்காரு மதுரையில, எம்பிஏ வேற இருக்காரு. அது கடைசி தடவை ஒரே ஒரு தடவை தான் வாய்ப்பு, என்னமோ வாய்ப்பு கிடைக்காது, அது வேற கதை. அந்த யோகிய சிகாமணி எங்க போச்சுன்னு தெரியல, இப்ப ஆளே காணல. அதே மாதிரி இங்க Tamil திருமாவளவன் ஆவுன்னா நாங்க தான் தமிழை வளர்த்தும் பாரு, ஆளை காணல. கி வீரமணின்னு சைக்கிள் திருடன்னு ஒருத்தர் உண்டு. எங்க இவனும் தமிழுக்கு தமிழெல்லாம் குத்தகை எடுத்த ஆட்கள்ல இவங்களும் ஒரு ஆளு. எங்க போய் ஒளிஞ்சாங்கன்னு தெரியாது. இதே மாதிரி இன்னும் தமிழகத்துல உள்ள ஆளூர் சானாவாசில இருந்து அதே மாதிரி Hindi தெரியாது போடான்னு சொல்லி ஒரு கோஷ்டி கிளம்பி வந்துச்சு. உங்களுக்கு நல்ல நினைவு இருக்கும். ஏ ரஹ்மான் முதற்கொண்டு அதுல உள்ளடக்கம். ஏ ரஹ்மான், அப்புறம் வந்து இந்த கார்த்தி குடும்பம், அதான் சூர்யா குடும்பம், அப்புறம் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ், அப்புறம் வந்து இன்னும் நிறைய பேர் இதுலயா சித்தார்த்து, இந்த ஈர வெங்காயம் எங்க போய் மட்டையாகி கிடக்குன்னு தெரியல, ஆளகாணல. இதை விட இன்னும் ஒரு கொடுமை நடந்துச்சு. இப்பதான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, 10 நாள் தான் இருக்கும், சர்மிளா ராஜசேகரன், அதாவது சர்மிளா ராஜசேகர்னு ஒரு மூதேவி, இது வந்து கோவா ஏர்போர்ட்ல வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு ஊழியர்கள் வந்து அவருடைய வீரர்கள் வந்து இந்தியில பேசி விட்டாங்களாம். அது எப்படி நீ என்னட்ட இந்தியில பேசலாம், எனக்கு Hindi தெரியாது, நான் ஒரு தமிழச்சி அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு டிராமாவை பண்ணிச்சு. ஒரு டூல் கிட் அது. உடனடியாக அங்க இருக்கக்கூடிய MKStalin இங்க இருந்து நேரே பிரதமருக்கே அட்வைஸ் பண்ணார். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது எப்படி, இது ஒரு பல்வேறு மாநிலங்களுடைய கூட்டாட்சி இந்த நாடு, இதுல வந்து இப்படி எல்லாம் எப்படி கேட்கலாம் வைக்கலாம் சொல்லி ரொம்ப பாடம் நடத்திட்டு இருந்தாரு. அவருக்கு தான் இந்த நிலைமை. Hindi தெரியாது அப்படி சொல்லக்கூடிய ஆளுக்கு தான் Hindi படிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மூக்கறுத்து விட்டுட்டாரு நிதிஷ்குமார். அவரு இப்போ அவரே நேரடியா வாங்கிட்டாரு. சரி, இதே மாதிரி இங்க உள்ள Tamil போராளிகள் இன்னும் நிறைய பேர் இந்த லிஸ்ட்ல உண்டு. அதே மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் மட்டும் இல்ல, அமீர், அப்புறம் இன்னும் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த நடந்தது மாதிரியே சென்னை ஏர்போர்ட்ல கனிமொழி இந்த தர்மபத்தினி ஒருக்கு அங்க போகும்போது அங்க இதே மாதிரி ஒரு பாதுகாப்பு வீரர் வந்து அதிகாரியோ வீரரோ ஒரு கேள்வி கேட்டாரா, இந்தியில கேட்டாரா, அதை வச்சு இவங்க ஒரு அரசியல் எல்லாம் பண்ணாங்க. இப்ப என்னன்னா அந்த சர்மிளா ராஜசேகர் இருக்காரு பாத்தீங்க, இது இருக்கு பாத்தீங்களா, அந்த சர்மிளா வந்து என்ன பண்ணிச்சு, இதை வந்து சொன்ன உடனே இவங்க எல்லாம் ட்வீட் பண்ணாங்க. ஒரு பெரிய பிரச்சனையாக்கி பெருசா ஆக்கி உலகமகா பிரச்சனை ஆக்கணும்னு நினைச்சாங்க, சென்னை வெள்ளத்தை மடைமாற்றம் பண்றதுக்கு. ஆனா புஸ்வானம் ஆகி போச்சு. ஏன்னா அந்த அம்மணி, அந்த மூதேவி அதுக்கு முன்னாடி போட்ட ட்வீட் எல்லாம் ஹிந்தியில போட்டு வச்சிருக்கு. அதை கிளீனா கிரீன்ஷாட் எடுத்து அடிச்சாங்க. ஒரே புஸ்வானமாகி அந்த போய் சேர்ந்துட்டு இப்போ அதே மாதிரி இது கனிமொழியும் எல்லாத்தையும் களத்துல இறங்குனாங்க. இப்ப கனிமொழிக்கு இன்னொரு உடன்பிறவா சகோதரி ஒண்ணு உண்டு, இன்னொரு தர்மபத்தினி சல்மா. இதெல்லாம் பெரிய கவிஞர்கள் இவங்க எல்லாம். அப்புறம் எதுனாலும் உடனே கவிதை எழுதிடுவார் நம்ம தகரமுத்து. எங்க போய் தலையை வச்சு படுத்து நடக்காருன்னு தெரியல. இதுக்கு கண்டனமும் தெரிவிக்கல, ஒரு இதுவும் தெரிவிக்கல. இந்த மாதிரி ரொம்ப பயங்கரமான ஒரு அவமானத்துல நம்ம முதலமைச்சர் MKStalin அவர், திமுக தலைவர். ஏன்னா அங்க போயிருக்கும் போது இவங்க குடும்பம் வந்து அப்படித்தானே, இங்க போகும்போது ஒரு இதுல இருப்பாங்க, அங்க போகும்போது ஒரு, அதனால இங்க போய் கலந்து பிரதமரை சந்திக்கும் போது முதலமைச்சரை சந்திச்சாரு. அந்த கூட்டணிக்கு போகும்போது அவர் திமுக தலைவர் தானே, அதனால நம்ம முதலமைச்சர் சொல்லக்கூடாது. MKStalin அவர்கள் திமுக தலைவர் MKStalin அவர்களுக்கு மூக்க அறுத்து விட்டாரு நிதிஷ்குமார் அப்படின்னு சொல்றது கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி மொத்தத்திலையும் வச்சு நல்லா தொடர்ந்து பண்ணிட்டாங்க. அதாவது என்ன சொல்லுது இந்தி கூட்டணி அப்படின்னா, அதான் அந்த புள்ளி ராஜா கூட்டணி வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இருந்தா இரு, இல்லைன்னா போ, கோவிச்சுட்டு வர வேண்டியதுதானே. கோவிச்சுட்டு இருந்தா விட்டுருவாங்க. கோவிச்சுட்டு வந்தா அந்த கூட்டணிகளுக்கு அத்தனை பேரை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை மட்டும் காரணமா வச்சு MKStalin ரோசக்காரனா உடனே எழுந்திருச்சு, எனக்கு இந்திக்கு, அதாவது Hindi இதுல பேசி எனக்கு வந்து இழுக்கு பண்ணிட்டீங்க, தமிழுக்கு நீங்க டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ஒத்துக்கல, அதனால நாங்க திமுக அந்த கூட்டணி விட்டு வெளியே போறேன்னு கோவிச்சுட்டு வெளியே வந்திருந்தாருன்னு வச்சுடுங்களேன், அத்தனை பேரை ரொம்ப நன்றி ராஜா போயிட்டு வாங்கன்னு விட்டுருப்பாங்க. அதனாலதான் நீ எப்படி காரி துப்புனாலும் சரிதான், நான் தொடச்சிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி நான் போயிடுறேன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டாங்க. இதன் மூலமாக என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இவ்வளவு நாளும் Tamil Tamil சொல்லி தமிழை வைத்து பிழைப்பு நடத்திய இந்த கேடுகெட்ட கும்பல் அப்படிங்கிறது இப்ப வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. நமக்கெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சதுதான், பொதுமக்களுக்கு இப்ப நல்லாவே, தமிழர்கள், குறிப்பாக தமிழர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது. தமிழர்கள் எல்லாம் மடைமாற்றம் பண்ணி Hindi படிக்க விடாம நாசம் பண்ணிட்டு இவங்க குடும்பத்துல உள்ள எல்லாரும் இந்திய படிச்சுட்டு வந்தாங்க பாத்தீங்களா. தயாநிதி மாறனுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்திருக்கீல, அவ அரசியல்லே இல்லாத ஆளு, அவருக்கு என்ன தெரியும், ஒரு சின்ன பையனை கொண்டு கொடுத்து விட்டீங்களேன்னு அந்த மாதிரி கேள்வி கேட்கும் போதுதான் அவர் என்ன பதில் சொன்னார்னா, அவர் தயாநிதி மாறனுக்கு Hindi தெரியும், ஆனா அது வந்து Hindi தெரியணும், Hindi தெரியணும்னு சொன்ன அந்த கருணாநிதி தான் இந்திக்கு எதிராக போராடினது மட்டும் இல்லாம தமிழகத்துல உள்ள ஒருத்தனும் Hindi படிக்க விடாம நாசம் பண்ணதே கருணாநிதி தான். கருணாநிதி இன்னைக்கு அதோட சேர்ந்த இவங்க தான். இவங்க பண்ணது இன்னும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதாவது கேந்திர வித்யாலயான்னு ஒரு ஸ்கூல் இருக்கு, மத்திய அரசு பள்ளிக்கூடங்கள். அதுக்கு இது வரைக்கும், இது இப்ப அதை எடுத்துட்டாங்க. இது வரைக்கும் வந்து ஒவ்வொரு எம்பிக்கும் வந்து சில அதுல படிக்கிறதுக்கு சில வாய்ப்புகள் இருந்திருக்கும், கொடுப்பாங்க, கோட்டா கொடுப்பாங்க. 6 பேரு, 8 பேரு, கடைசியில 10 பேர் வரைக்கும் அதை கொடுத்தாங்க. அதுல இந்த ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்கறதுல திமுக காரன் தான் கொடுத்துட்டு இருந்தான். நீங்க அந்த ஸ்கூல்ல படி, அதுக்குதான் Hindi படிக்காங்கன்னு சொன்னதே இவங்க தான். ஆனா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணதை இவங்க தான் பண்ணாங்க. இது ஒரு பெரிய மோசடியான ஒரு வேலையை இந்த பக்கம் அரங்கேற்றினாங்க. அப்புறம் அவங்க நடத்துற திமுக காரங்க நடத்துற அவ்வளவு 44க்கு மேற்பட்ட பள்ளிக்கூடம் அவ்வளவுத்துலயுமே Tamil கிடையாது. 1 2 தவிர இருக்கான்னு எனக்கு தெரியல. தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிட்டு அதை இன்னும் குறும்பா கொஞ்சம் நம்ம முதலமைச்சருடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளிக்கூடம் வேளச்சேரியில இருக்குன்னு நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம். அந்த பள்ளிக்கூடத்தை தமிழ்ல பேசினா ஃபைனுன்னு வேற சொன்னாங்க. தமிழே கிடையாது, ஆனா Hindi கட்டாயம் அங்க படிக்கணும். அங்க படிச்சா Hindi உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அப்போ உங்களுடைய குடும்பத்தார், உங்களுடைய கட்சிக்காரர் நடத்துற பள்ளிக்கூடங்கள், ஸ்கூல்கள், காலேஜுகள் எல்லா இடமும் நீங்க இந்தியை வச்சு நல்லா வரவேற்பீங்க. ஆனா பாமரன் என்ன மாதிரி குப்பனும் சுப்பனும் வந்து ஊர்ல வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிச்சா அவனுக்கு வந்து Hindi படிக்கக்கூடிய வாய்ப்பை தட்டி பறிப்பீங்கிறது இது ஒண்ணு பாயிண்ட். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நவோதயா பள்ளிகள். ஒரு இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பள்ளிக்கூடம். அது உண்டு உறைவிட பள்ளி. 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கு. மிக குறைந்த கட்டணத்துல அதுல படிக்க முடியும். இன்னும் சொல்ல போனா 75% கிராமப்புற மாணவர்களுக்கான ஒரு பள்ளிக்கூடம், அற்புதமான ஒரு பள்ளிக்கூடம். இதை கொண்டு வந்தது வந்து Modi கிடையாதுங்க, அதை ராஜீவ் காந்தி கொண்டு வந்த, அவர் பிரதமர் 85, 86 காலகட்டத்துல கொண்டு வரப்பட்டது. அந்த நோக்கம் நல்ல நோக்கம், அது தரமான கல்வி. அந்த பள்ளிக்கூடமும் ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும். தமிழக அரசு வந்து தமிழகத்துல அது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அது கூட 28 ஏக்கர் 30 ஏக்கர் இடம் மட்டும் கொடுத்தா போதும், மிச்சதெல்லாம் அவங்க பார்த்துடுவாங்க, எல்லாமே செய்துடுவாங்க. ஆனா மாணவர்கள்லாம் தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் அதில் படிப்பாங்க. இப்படி ஒரு அற்புதமான இது தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. இந்த பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இல்லை. தமிழ்நாட்டுல இப்ப 36, 36, 38 மாவட்டம் நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஸ்கூல்னா 38 மாவட்டத்துக்கு 38 ஸ்கூல் நமக்கு பாண்டிச்சேரியில இருக்கு. 4 பள்ளிக்கூடம் இருக்கு. பாண்டிச்சேரியில இருக்கு, காரைக்கால்ல இருக்கு, மாகையில இருக்கு, ஏனம், இந்த இதெல்லாம் பாண்டிச்சேரிக்கு உட்பட்ட பகுதி. இங்க 4 இருக்கு, அங்க கேரளாவுல இருக்கு, எல்லா இடமும் இருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதுல வந்து பெண் குழந்தைகளுக்கு முக்கியத்துவம் அதிகம். அதே மாதிரி பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு, மலை ஜாதியினருக்கு அதிக முக்கியத்துவம் உண்டு. இது அவ்வளதையும் கெடுத்து நாசம் பண்ணுறது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து உள்ள விடாமே தடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு சொல்லப்பட்ட காரணம் வந்து அதுல Hindi சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லிவிட்டு இந்த யோகேஷ மணிகள் நடத்துற அத்தனை பள்ளிக்கூடத்துல Hindi தான், தமிழே கிடையாது. அப்படி வச்சு இப்படி எல்லாம் வந்து தமிழனை மடையனாக முட்டாளாக நினைத்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அதெல்லாம் நீங்க என்ன பண்ணாலும் அடுத்த நிமிஷமே வெளியே தெரிய மாதிரி இருக்கனால இதுக்கு மேல இந்த வண்டியை ரொம்ப நாள் ஓட்ட முடியாது. அது கிட்டத்தட்ட திமுக வந்து அழிவு பாதையை நோக்கி தான் இப்ப பயணிக்கிறேங்கிறதுக்கு அடுத்து ஒரு மைல்கல்லாக இந்த சம்பவத்தை நான் எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.